கஸ்தூரி, இன்னைக்கு நம்ம பேரனோட பிறந்த நாள். உன்னுடைய முழு ஆசீர்வாதம் தேவை.
தாத்தா.
ஹாய் செல்லம், happy birthday.
Thank you தாத்தா.
தாத்தாவோட பிளெஸ்ஸிங்ஸ். ஓகே.
ம்.
அப்பா.
பார்.
இந்த ஆகாஷ்.
Thank you தாத்தா.
ஓகே, என்னன்னு பாத்தியா? ஓபன் பண்ணி பார், உள்ள பார்,
ஓபன் பண்ணி பாரு.
ஐ Dress.
பாத்தியா?
இத நான் இப்பயே போட்டுக்கிறேன் தாத்தா.
போட்டுக்கோ போட்டுக்கோ. ஆனா முதல்ல இதை கழட்டணும். அவனுக்கு போட்டு விடுமா.
அத்தை இது போட்டு விடுங்க.
ம்,
ம்,
கரெக்ட்.
சூப்பர்ரா,
ச்சே, மொத மொத Dress இவர் கொடுத்ததையா போடுவான்.
பெர்ஃபெக்டா இருக்கு.
தாத்தா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குடா கண்ணா.
Thank you தாத்தா.
ம்
வைஷு, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, நீ போய் கிஃப்ட் எடுத்துட்டு வாங்க.
ம் ம் சரிப்பா.
தாத்தா எங்க கிளம்பிட்டீங்க?
ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருவேன்டா.
தாத்தா சாயந்தரம் சீக்கிரமா வந்துடணும்.
கண்டிப்பா வந்துருவேன்.
நீங்க வந்தாதான் நான் கேக் கட் பண்ணுவேன்.
ஓகே.
உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஊட்டுவேன்.
இல்லடா கண்ணா, முதல்ல அப்பா அம்மா கொடுக்கணும், அப்புறம் தான் இந்த தாத்தா.
இல்ல, நான் உங்களுக்கு தான் ஊட்டுவேன். ஏன்னா எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷம்டா, என் செல்லண்டா நீ.
Thank you தாத்தா.
ஓகே, jump, bye.
பாய்.
வாடா. டேய் பாத்து.
அப்பா தாத்தா புது Dress கொடுத்தாரே.
டேய் பாத்து. சரிடா.
இந்தாங்கப்பா.
தேங்க்யூமா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஓகேப்பா.
மாப்பிள, அடாடாடாடாடா, நான் வாங்கி கொடுத்த வண்டியை இன்னும் அப்படியே பளபளன்னு மெயின்டைன் பண்றீங்க.
மாமா. மாமா, இது நான் வாங்கின வண்டி மாமா.
நான் தான் வண்டியை என்ன வாங்கி தரலையே. ஏன் மாப்பிள, கங்கா பேரன்ல எங்க இருக்காங்க?
மேல இருக்காங்க மாமா.
அப்படியா? சரி சரி சரி. மாப்பிள்ளைக்கு ஞாபக சக்தி அதிகம்.